ஏசாயா 44வது அதிகாரம் 7வது வசனம். பூர்வகாலத்து ஜனங்களை நான் ஸ்தாபித்தது முதற்கொண்டு என்னை போல எதையாகிலும் வரவழைத்து இன்னின்னதென்று முன் அறிவித்து எனக்கு முன்னே வரிசையாக நிறுத்தத்தக்கவன் யார்? நிகழ்காரியங்களையும் வருங்காரியங்களையும் தங்களுக்கு அவர்கள் அறிவிக்கட்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம் தேவன் சொல்லுகிற வார்த்தையை கேட்டீர்களா? என்னை போல எதையாகிலும் வரவழைத்து இன்னின்னதை முன்னறிவித்து எனக்கு முன்னே வரிசையாக நிறுத்தத்தக்கவன் யார்? அப்படி என்றால் இது யாருக்கு மட்டும்தான் செய்யக்கூடிய காரியம்? தேவனுக்கு மட்டும்தான் செய்யக்கூடிய காரியம். என்ன செய்கிறார்? முன்னறிவிக்கிறார். இல்லாதவைகளை இருக்கிறதை போல.